வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, light ஃபிட்டிங்கானது தரையிலிருந்து டேஷுக்கு குறையாத உயரத்தில் பொருத்தப்பட வேண்டும். ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து மீட்டர், ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ மீட்டர், ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து மீட்டர், ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ மீட்டர். ஆன்சர் ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து மீட்டர். ரெண்டாவது கொஷின், கண்ட்ரோல் பேனல் தரையிலிருந்து எவ்வளவு உயரத்தில் நிறுவப்பட வேண்டும்? மூணு மீட்டர், ரெண்டு புள்ளி ஐம்பது மீட்டர், ஒன்று புள்ளி ஐம்பது மீட்டர், ஒன் ஒரு மீட்டர். ஆன்சர் ஒன்று புள்ளி ஐம்பது மீட்டர். மூன்றாவது கொஷின், ஐஇ விதிப்படி சுவிட்ச் போர்டு மற்றும் சுவற்றுக்கு இடையே டேஷுக்கு குறையாமல் இடைவெளி இருக்க வேண்டும். தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாலு நாலு சென்டிமீட்டர், ஒம்பது புள்ளி ஒன்று நாலு நாலு சென்டிமீட்டர், தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாலு நாலு சென்டிமீட்டர், தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று நாலு நாலு மீ மில்லிமீட்டர். ஆன்சர் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி நாலு நாலு சென்டிமீட்டர். நான்காவது கொஷின், சுவிட்ச் போர்டின் பின்புறத்திலிருந்து அகல இடைவெளி டேஷுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு சிஎம், இருபத்தொன்று புள்ளி எண்பத்தெட்டு சிஎம், இருபது புள்ளி எண்பத்தெட்டு சிஎம், இருபது புள்ளி ஏழு ஏழு சிஎம். ஆன்சர் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு எட்டு சிஎம். ஐந்தாவது கொஷின், ஐஇ விதிப்படி ஃபிக்ஸ்டு டைப் பேனல் போர்டின் பின்பக்க இடைவெளியானது கண்டக்டரிலிருந்து டேஷ் அளவை விட குறைவாக இருக்கக்கூடாது. இருபது சென்டிமீட்டர், இருபத்தொன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு எட்டு சென்டிமீட்டர், இருபத்தி நாலு புள்ளி நாலு நாலு சென்டிமீட்டர். ஆன்சர் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு எட்டு சென்டிமீட்டர். ஆறாவது கொஸ்டின், ஸ்டாண்டர்ட் பிராக்டிஸின் படி ஒரு சர்க்கியூட்டில் உள்ள பலவித ஃபேஸ்களை டேஷ் இடைவெளியில் அமைக்க வேண்டும். மூணு புள்ளி ஐந்து மீட்டர், மூணு புள்ளி ஜீரோ அஞ்சு மீட்டர், ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து மீட்டர், ரெண்டு புள்ளி ஜீரோ ஐந்து மீட்டர். ஆன்சர் ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சு மீட்டர். ஏழாவது கொஷின், சுவர் மற்றும் மேற்கூரையில் எந்த அளவு உயரத்தில் எல்லா ஒயரிங் கடத்திகளும் அமைக்கப்பட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது? ஒன்று புள்ளி மூணு மீட்டர், ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர், ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து மீட்டர், ஒன்று புள்ளி ஏழு மீட்டர். ஆன்சர் ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். எட்டாவது கொஷின், என்இ கோட்பாட்டின்படி கீழ்கண்ட எந்த மின் உபகரணங்களில் ஐநூறு வாட்ஸ் திறன் கொண்டது எது? சீலிங் ஃபேன், டேபிள் ஃபேன், ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் நீளமுள்ள fluorescent light, incandescent lamp. Answer ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டர் நீளமுள்ள ஃப்ளோ ஃப்ளோரசன்ட் லைட். ஒன்பதாவது கொஷின், ஒரு உணவு உண்பதற்கான அறையில் எத்தனை சாக்கெட் அவுட்லெட்கள் அமைக்க பிஸ் ஒழுங்குமுறை அனுமதிக்கப்பட்டுள்ளது?
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஆன்சர் இரண்டு. பத்தாவது கொஷின், குளியல் அறையில் சாக்கெட் அவுட்லெட் அமைக்கப்படுவதற்கு பரிந்துரைக்கப்பட்ட உயரம் என்ன? நூற்றி இருபது சென்டிமீட்டர், நூற்றி நாற்பது சென்டிமீட்டர், நூற்றி முப்பது சென்டிமீட்டர், நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். ஆன்சர் நூற்றி முப்பது சென்டிமீட்டர். பதினொன்றாவது கொஷின், பாதுகாப்பு நோக்கில் ஃபியூஸ்களை டேஷில் அமைக்க வேண்டும். Neutral cable, phase cable, earth wire, ஏதாவது ஒயர். Answer phase cable. பன்னெண்டாவது கொஷின், இந்த டயக்ராமில் முழு ஒயரிங் அமைப்பையும் வரைய வாய்ப்பில்லை, ஆனால் நுகர்வோரிடம் வரைந்து காட்டி அனுமதி பெறுவதற்கானது அது எது? Layout diagram, installation plan, circuit diagram, wiring diagram. Answer layout diagram. பதிமூணாவது கொஷின், ஒரு குறிப்பிட்ட செயலின் சுருக்கிய அமைப்பிற்கான திட்டமிட்ட இணைப்புகளை கீழ்கண்ட எந்த வழிகாட்டுதல் வரைபடம் காட்டுகிறது? Layout diagram, installation plan, circuit diagram, wiring diagram. Answer circuit diagram. பதினான்காவது கொஷின், கிளீட் ஒயரிங்கில் பயன்படுத்தப்படும் கேபிள் வகையின் பெயர் என்ன? வானிலை மாற்றத்திற்கு உகந்த cable, vulcanised Indian rubber cable, காரிய உறை காப்பிடப்பட்ட கேபிள், கடின ரப்பர் உறை காப்பிடப்பட்ட cable. Answer vulcanised Indian rubber cable. பதினைந்தாவது கொஷின், கிளீட்டுகளானது டேஷ் இடைவெளிக்கு அதிகமாகாமல் பொருத்தப்பட வேண்டும். அறுபத்தைந்து சென்டிமீட்டர், அறுபது சென்டிமீட்டர், ஐம்பத்தைந்து சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர். ஆன்சர் அறுபது சென்டிமீட்டர். பதினாறாவது கொஷின், கேசிங் மற்றும் கேப்பிங் வகை ஒயரிங்க்கு எந்த வகை ஒயர் பொருத்தமானது? V I R cable, C T S cable, lead sheathed cable, P V C cable. Answer P V C cable. பதினேழாவது கொஷின், வணிக பயன்பாட்டிற்கு கிடைக்கப்பெறும் டீக்குட் பேட்டன்களின் நீளம் டேஷ். ஒரு மீட்டர் டு ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர், ஒரு மீட்டர் டு ரெண்டு மீட்டர், ஒரு மீட்டர் டு ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர், ஒரு மீட்டர் டு மூணு மீட்டர். ஆன்சர் ஒரு மீட்டர் டு ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர். பதினெட்டாவது கொஷின், டின் பேட்டனின் குறைந்தபட்ச த சாரி டீக்குட் பேட்டனின் குறைந்தபட்ச தடிமன் டேஷை விட குறைவாக இருக்கக்கூடாது. எட்டு மீட்டர், பத்து மில்லிமீட்டர், பன்னெண்டு மில்லிமீட்டர், பதினைந்து மில்லிமீட்டர். ஆன்சர் பத்து மில்லிமீட்டர். பத்தொன்பதாவது கொஷின், வணிக பயன்பாட்டில் கிடைக்கப்பெறும் டீக்குட் பேட்டன்களின் தடிமன் மற்றும் அகலம் டேஷ்.
பன்னெண்டு எம்எம் இன்ட்டு பன்னெண்டு எம்எம், பன்னெண்டு எம்எம் இன்ட்டு பதிமூணு எம்எம், பன்னெண்டு எம்எம் இன்ட்டு பதினாலு எம்எம், பன்னெண்டு எம்எம் இன்ட்டு பதினைந்து எம்எம். ஆன்சர் பன்னெண்டு எம்எம் இன்ட்டு பன்னெண்டு எம்எம். இருபதாவது கொஷின், பேட்டர்ன் ஒயரிங் டேஷுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. தற்காலிக வீட்டு ஒயரிங், நிரந்தரமான வீட்டு ஒயரிங், தொழிற்சாலை ஒயரிங், பவர் ஒயரிங். ஆன்சர் நிரந்தரமான வீட்டு ஒயரிங். இருபத்தி ஒன்றாவது கொஷின், சூரிய ஒளி மற்றும் மழைபடும் இடங்களில் எந்த வகை ஒயரிங் பயன்படுத்தக்கூடாது? Pleat wiring, pattern wiring, P V C capping மற்றும் casing, metal conduit wiring. Answer pattern wiring. இருபத்தி ரெண்டாவது கொஷின், பேட்டர்ன் மீதான டிஆர்எஸ் ஒயரிங் டேஷுக்கு பொருத்தமானது. அதிக மின்னழுத்தம், மிக அதிக மின்னழுத்தம், குறைந்த மின்னழுத்தம், நடுத்தர மின்னழுத்தம். ஆன்சர் குறைந்த மின்னழுத்தம். இருபத்தி மூணாவது கொஷின், லிங்க் கிளிப்புகள் டேஷால் உருவாக்கப்பட்டிருக்கும். Iron, zinc, nickel, tin. Answer tin. இருபத்தி நான்காவது கொஷின், முப்பது எஸ்டபிள்யூஜி லிங்க் கிளிப்பின் தடிமன் dash. Point two eight mm, point three zero mm, point three one mm, point three two mm. Answer point three two mm. இருபத்தி ஐந்தாவது கொஷின், பிஸ்ஸின் படி ஒரு பெட்டியில் உள்ள லிங்க் கிளிப்புகளின் எண்ணிக்கை. நூறு நம்பர், தொண்ணூறு நம்பர், எண்பது நம்பர், எழுபது நம்பர். ஆன்சர் நூறு நம்பர். இருபத்தி ஆறாவது கொஷின், மெயின் சுவிட்ச் பொருத்த கிடைக்கக்கூடிய டீக்குட் போர்டின் நீள அகல அளவு டேஷ். நூற்றி பத்து எம்எம் இன்ட்டு எண்பது எம்எம், நூற்றி இருபது எம்எம் இன்ட்டு எண்பது எம்எம், நூற்றி முப்பது எம்எம் இன்ட்டு எண்பது எம்எம், நூற்றி ஐம்பது எம்எம் இன்ட்டு எண்பது எம்எம். ஆன்சர் நூற்றி ஐம்பது எம்எம் இன்ட்டு எண்பது எம்எம். இருபத்தி ஏழாவது கொஷின், பிவிசி சேனல் ஒயரிங்க்கு பொருத்தமானது dash. Godown wiring, industrial wiring, outdoor wiring, indoor surface wiring. Answer indoor surface wiring. இருபத்தி எட்டாவது கொஷின், பைப்புகளுக்குள் கேபிள்களை அமைத்து டெர்மினேட் செய்யும் ஒயரிங் முறை டேஷ் என அழைக்கப்படும். P V C casing capping wiring, conduit wiring, teakwood pattern wiring, teakwood casing capping wiring. Answer conduit wiring. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.